எத்தனை பேத்துக்கிட்ட வேலை மட்டும் வாங்கிட்டு சம்பளத்தை கொடுக்காம மொத்த வீட்டையும் எப்படி என்னோட சாமானியமா சாமாத்தியமா கட்டி முடிச்சிட்டேன். அவன் அவன் வீடு கட்டுறதுக்கு கோடி கணக்குல செலவு பண்றாங்க. நான் தெருக்கோடியில உள்ளவங்களை வச்சு வீட்டை கட்டி முடிச்சிட்டேன். நம்ம கிட்ட எல்லாம் இருந்து சாமானியமா எவனாவது பத்து ரூபா அபேச பண்ணிட்டு போயிட முடியுமா? இல்ல பத்து ரூபா தான் பாக்கெட்ல இருந்து எடுத்துட முடியுமா? மொத்த பயல்களையும் நீ கூடு நீ கூடு நீ கூடுன்னு சொல்லி இழிச்ச வயன்களா பார்த்து நல்ல நிறைய அடிச்சாச்சு. வந்தவெல்லாம் நம்ம பேசுற பேச்சுலயும் வீட்டுல சோத்த போட்டு வளர்க்குற நம்ம நாயிலையும் பார்த்து பயந்தடிச்சு ஓடி போயிட்டானுங்க. இனி எவனை பத்தியும் எனக்கு எந்த கவலையும் கிடையாது. நாளைக்கு பாலை காய்க்கிறேன், ஊர்ல உள்ளவன் எல்லார்கிட்டயும் மொய்ய வசூல் பண்றேன், அதை வச்சு இன்னொரு இடத்த வாங்கி அதுல வீட்டை கட்டுறேன். அதுல எவன் எவெல்லாம் ஏமாளி கோமாளியா இருக்கானோ அவன் மொத்த பேட்டையும் புடிச்சு இழுத்து போட்டு சும்மா ஜம்முன்னு வாழ்க்கைய வாழ போறேன். என்ன ஏதோ வண்டி வர சத்தம் மாதிரி இருக்கு. போலீஸ் போலீஸ் என்ன இங்க வந்திருக்கு? ஐயோ, எவனோ ஒருத்தன் கோத்து விட்டானா? இழிச்சவாயன் கோமாளியா இருக்கானுங்களே, அவனுங்க எப்படியும் போலீஸ் கிட்ட எல்லாம் போக மாட்டானுங்க அப்படின்னு பார்த்தா போலீஸ் கிட்டே போயிட்டாங்க போல இருக்கே. ஓடிருடா ஓடிரு, இல்லைன்னா அவ்வளவுதான். கஷ்டப்பட்டு வீடு கட்டி ஒரு நாள் இருக்கலையே, அதுக்குள்ளயா போலீஸ் வரணும்? நாளைக்கு முடிஞ்சு கூட வந்திருந்தா கூட மொய்ய மொத்தமா வசூலிச்சிருக்கலாமே. சரி சரி, வீடை என்ன தூக்கிட்டா ஓட போறாங்க, வீடு இருந்துட்டு போட்டோம், நம்ம முதல்ல எஸ்கேப் ஆவோம். எப்படியாவது தப்பிச்சோம் பொழைச்சோன்னு ஓடிட்டோம்னா அதுக்கப்புறம் ஏதாவது ஒண்ணு பண்ணி பண்ணிக்கலாம். ஏம்பா இந்த வழியில தானே போகணும், வேற வழி எதுவும் மாத்தி சொல்லலையே. ஏனே ஐஸ் வண்டி ஓட்டுறேன், எனக்கு தெரியாத ரூட் என்னன்னு. இங்க இருந்து எத்தனை இடத்துக்கு நானும் போயிட்டு வந்துகிட்டு இருக்கேன் என்னோட சைக்கிள்ல. போனேன் போனேன் இந்த வழிதானே. இந்த வீட்டுக்காரனா இல்லாம இருந்தா என்னடா பண்றது? ஏனே இங்க இல்லைன்னா அடுத்து இன்னொரு ஏரியாவுக்கு போவான். ஏரியா விட்டு ஏரியா, கண்டம் விட்டு கண்டமா இருந்தாலும் சுத்தி திரிஞ்சு அவங்கள பிடிக்காம விட மாட்டோனே. போனேன் போனேன் அழுத்தி புடிச்சு ஓட்டுனேன். அவன்டா பையா வீட்டுல புள்ளத்தாச்சி புள்ள வேற இருக்கு, போறவங்க இங்கதான் போறேன்னு தெளிவா சொல்லிட்டும் போல. நானும் தங்கல் வேலைக்குன்னு சொன்னோனே சரி முத முதல்ல பையன் ஏதோ முயற்சி பண்றான் பண்ணட்டும், அவனுக்கும் குழந்தை குட்டின்னு வரப்போகுது அப்படின்னு நான் நினைச்சேன். கடைசியில இப்படி வந்து விடியும்னு தெரிஞ்சிருந்தா அந்த பையல அப்பயே தடுத்து நிறுத்தியிருப்பேனே. ஆண்டவனே, என் மச்சானுக்கு எதுவும் ஆகக்கூடாது. அவனுக்கு அம்பிட்டு விவரமும் கிடையாது. யாராவது எதிர்த்து பேசினா கூட எதிர்த்து பேசவும் தெரியாது. புள்ள பூச்சி கணக்கா இருப்பான். அப்படியாப்பட்டவன் ஏதோ வாழ்க்கையில முன்னேறானேன்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டு அதுக்குள்ள இப்படியே ஆகணும். புலம்பாதனே, போனேன் போனேன் அதெல்லாம் பாத்துக்கலாம்.
என்னடி பாக்குறீங்க? அம்மாவை பாக்குறீங்களா?
எம்மா என்னை கொட்ட கொட்ட பார்த்துக்கிட்டே இருக்காமா. அப்படித்தாம்மா இருக்குங்க. இத்தனை நாள் வரைக்கும் வயிற்றுக்குள்ளேயே இருந்துச்சுங்க. இந்த வெளிச்சமெல்லாம் பார்த்ததே இல்லைல்ல. ஆமாம்மா. ஆஸ்பத்திரியில் இந்த தாய்க்கும் சேய்க்கும் பால் காசுன்னு சொல்லி ஆறாயிரம் ரூபாய் தாரேன்னு சொல்லியிருக்காங்கம்மா. அது ஏதோ அக்கௌண்ட்டில் தான் போடுவாங்களாமா. அவனோட பேங்க் புக்கு, ரேஷன் கார்டு இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்கம்மா. மாப்பிள்ளை கிட்ட சொல்லி அது என்னன்னு பார்த்து எடுத்துகிட்டு வர சொல்லுமா. எனக்கு முதல்ல சொன்னாங்க, ஞாபகமே இல்லை பாரு. ஓ சரிம்மா சரிம்மா. ஏதோ கவர்மெண்ட் ஆஸ்பத்திரின்றனால நம்மளை மாதிரி ஏழைப்பட்டவங்களுக்கு இது ஒரு பிரயோஜனமாக இருக்குது. இதுவே பெரிய ஆஸ்பத்திரிலாம் கொண்டு போய் ஆஸ்பத்திரிக்கெல்லாம் இந்த எம்புட்டு செலவாக இருக்கும். ஏதோ கடவுள் புண்ணியத்தில் நம்மளை எப்படியோ காப்பாற்றிட்டாரு. நானே காசுக்கு என்ன பண்ணுறதோ ஏது பண்ணுறதோன்னு நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். ஏம்மா பால் காசு ஆறாயிரம் வந்துச்சுன்னு வச்சுக்கோ, நான் உனக்கு தாரேன், நீ வச்சுக்க. ஆனால் எனக்கு எதுக்குமா, நீங்கள் வச்சுக்கோங்க, உங்களுக்கு தான் ஏதாவது தேவை எதுவும் இருக்கும். அப்புறம் புள்ள வேற பிறந்துருச்சு, இனி கொஞ்சம் கொஞ்சமாக சேமிக்க ஆரம்பிச்சாதான் வருங்காலத்தில் ஏதாவது நல்ல நகை நட்டை போட்டு பெரியதாக கல்யாணம் பண்ண முடியும். ஏம்மா அதெல்லாம் பார்த்துக்கலாமா. ஆஸ்பத்திரிக்கே நீ அவ்வளோ செலவு பண்ணுன, ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு வரவும் போகவும் உன் கையில் இந்த காசே எனக்காக அழிச்ச. இந்த ஆறாயிரத்துலேயே நான் எனக்கு கோட்டை கட்ட போகிறேன். அட என்னடி இது, என் பிள்ளைக்காக தானே. இல்லைம்மா, இத்தனை நாள் வரைக்கும் நான் உனக்கு ஒரு மகளாக மட்டுமே இருந்துட்டேம்மா. ஆனால் இப்போ நான் ஒரு பிள்ளைக்கு அம்மான்னு வரும்போது தான் தெரியுது உன்னோட அருமை என்னன்னு. இத்தனை நாள் வரைக்குமே நான் என்னைக்காவது ஒரு பிள்ளைங்க ஏதாவது துணி எடுத்தா கூட நான் ஏக்கப்பட்டு நின்றக்கூடாதுன்னு உங்ககிட்ட காசே இல்லாத போது கூட கடனை உடனே வாங்கியாவது என் பிள்ளை எங்கேயும் வருத்தப்பட்டு நின்றக்கூடாதுன்னு சொல்லி எனக்கு அதை எடுத்து கொடுக்கறதா இருக்கட்டும், ஒரு தேவைன்னு சொன்ன உடனேயுமே அள்ளி கட்டிக்கிட்டு ஓடி வரதா இருக்கட்டும். இப்போ கூட பாரு, ஆஸ்பத்திரி செலவுக்கு காசு இல்லாமல் நாங்கள் மாத்திரை மருந்து வாங்க கூட காசு இல்லாமல் கஷ்டப்பட்டப்ப கூட அங்கேருந்து அள்ளி கட்டிக்கிட்டு ஓடி வந்த. இதை விட யாருமா செய்வா? ஆ, இவ்வளோ செஞ்சிருக்க. இந்த ஆறாயிரத்தை வச்சுக்கிட்டா நான் கோட்டை கட்ட போகிறேன், நீ வச்சுக்கம்மா. அட எனக்கு எதுக்குமா இந்த வயசான காலத்துல நான் என்னத்த பண்ண போறேன்? எனக்கு எதுவும் வேண்டாம், நீங்க வச்சுக்கோங்க.
மல்லிகா.
வாங்க மாப்பிள்ள.
ஆ வரேங்க அத்தை.
சரி இருங்க, நான் போய் காப்பி வாங்கிட்டு வரேன்.
ஆ அதெல்லாம் ஒண்ணும் வேணாங்க அத்தை. கட்டட வேலை செய்யற இடத்துலயே கொடுத்தாங்க, அங்கேயே குடிச்சிட்டு வந்துட்டேன். நீங்கெல்லாம் குடிச்சிட்டீங்களா?
ஆ அதெல்லாம் இங்கே ஹாஸ்பிட்டல்லே கொடுத்தாங்கங்க.
சரி சரி.
ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் அந்த வெளியே நிற்கிறேன்.
என்ன சொல்றா என் குட்டி தங்கம்?
குட்டி தங்கத்துக்கு உங்க மேல கோவம், காலையில இருந்து எங்கப்பா போனேன் இப்பதான் வாரேன்னு சொல்லி.
ம், ம். அப்பா ஒன்னும் வேணும்னு பண்ணலடி தங்க புள்ள, உன்னைக்காக அம்மாவுக்காக தானே வேலைக்கு போயிருக்கேன். ம், ம். புள்ள என்ன அழுதாளா?
இல்லைங்க அழலாம் இல்லை, ஏதோ அந்த பசி வந்தா மட்டும் <laughs> அப்படியே ஒரு மாதிரி சினுங்கிறா. அதுக்குள்ளே எடுத்து பாலை கொடுத்து படுக்க வச்சுட்டா அவ பாட்டுக்கு தூங்குறா.
ஆஹா.
அங்க பக்கத்து பெட்டில் இருக்க பிள்ளையோட குழந்தையெல்லாம் சரியான அழுக வீச்சு வீச்சுன்னு கத்துது. அவங்கெல்லாம் வந்து பார்த்துட்டு என்ன உங்க பாப்பா அழவே மாட்டிக்கிறா, நல்லா சமத்தா இருக்கிறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
சரி சரி, யார் புள்ள? என் பிள்ளையாச்சே. என் தங்கத்தை குடு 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 குடு.
இது என்னடா புது துணியெல்லாம் போட்டிருக்கு, யாருடா வாங்கிட்டு வந்து கொடுத்தா?
இன்னைக்கு மீனாக்கா அப்புறம் பா கத்திஜாக்கா எல்லாரும் வந்தாங்க. வந்துட்டு பழம், அப்புறம் பத்திய சாப்பாடு, அப்புறம் பாப்பாவுக்கு துணிமணி, இந்த வளையல், சொட்டுன்னு எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்கங்க. அதான் போட்டு பார்த்தேன் எப்படி இருக்குன்னு.
ஓ சரி சரி. அம்மா அப்பா எல்லாம் வந்தாங்களா?
ஏங்க கழுத்து பாருங்க கீழே அப்படி முதல்ல கழுத்துக்கிட்ட கையை வைங்க.
ஓ சரி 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 தெரியலடா தங்கம்.
குழந்தைக்கு அம்பிட்டு சீக்கிரம் தலை நிற்காதுங்க, அதனால அப்படி கழுத்துக்கிட்ட கையை வைங்க.
அது பேசுறதெல்லாம் அப்படியே மறந்துட்டேன் போ.
சரி சரி. அப்புறம் ஆயிரம் ரூபா கையில் வச்சு கொடுத்தாங்க. அப்புறம் கத்திஜாக்கா ஒரு ஐநூறுரூவா கொடுத்தாங்க.
ஆத்தடி ஒரே நல்ல என் மாவ ஆயிரத்தி ஐநூறு ரூபா சம்பாரிச்சிட்டாலே. இந்த அப்பாவும் இருக்கிறேன், காலையில வேலைக்கு போய் ராத்திரி வரைக்கும் வேலை செஞ்சாலும் ஐநூறு ரூபா அறுநூறு ரூபா தான் தராங்க. ஆனா என் புள்ள பத்தியா ராசிக்காரி, ஒரு நிமிஷத்துலயே ஆயிரத்தி ஐநூறு ரூபா சம்பாரிச்சுட்டா.
ஆ அவங்க செஞ்சாலும் நம்மளும் திருப்பி செய்யணும்ல.
செஞ்சுட்டா போச்சு. அப்புறம் அப்பா அம்மா இது வந்தாங்களா?
இல்லைங்க, ரெண்டு பேருமே வரல. காலையிலேருந்து அம்மா மட்டும்தான் நானும் தான் இருக்கேன்.
ஓ சரி சரி.
நீங்கள் வீட்டுக்கு எதுவும் போனீங்களா இல்லையா?
இல்லையே, இங்க இருந்து மேட்டுப்பாளையத்துல வேலை. நான் எங்க வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் அங்க இருந்து இங்க குளிச்சு கிளம்பி வர்றது. அதனாலதான் அப்படியே வேலைக்கு போயிட்டேன். அங்கேயே பாத்ரூம்லாம் இருக்குல்ல, அங்கேயே குளிச்சுட்டு அங்கேயே சாப்பிட்டுக்கிட்டு இருந்துட்டு சரி அதான் ராத்திரி ஆகி போச்சு வந்துருவோம் அப்படின்ட்டு வந்து பிள்ளையும் உடனே பார்த்துட்டு போகணும்னு வந்துட்டேன்.
ஓ சரிங்க சரிங்க. அப்புறம் அம்மாவும் பால் காசுக்கெல்லாம் எழுத சொல்லியிருக்காங்களாம்மா. ஏதோ அரசாங்கத்துலேருந்து ஆறாயிரம் ரூபா தருவாங்களாம். அதான் அம்மா என்னோட இதுவும் உங்களோட தான் ஆதார் கார்டு ரேஷன் கார்டெல்லாம் எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்க. போட்டோலாம் வீட்டில் போய் எடுத்துகிட்டு வந்துடுறீங்களா?
அப்படின்னா ஃபோன் போட்டு சொல்லிட்டு இருக்கலாம், நான் அப்படியே போய் எடுத்துட்டாவது வந்திருப்பேன்ல.
இப்போ தாங்க அம்மா சொன்னாங்க, அதான் சொன்னேன்.
சரி சரி. வேற எதுவும் சொன்னாங்களா?
அதெல்லாம் ஒன்றும் சொல்லலை.
இந்த பழமெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், நல்லா அறுத்து நல்லா சாப்பிடு சரியா?
ஆ சரிங்க. அப்புறம் மகாலாம் வாரேனாங்களே இன்னைக்கு, எதுவும் வராங்களா என்ன?
என்னன்னு தெரியலையே. எங்க அம்மாக்கு இது நீ எல்லாம் வர வேணாம் வைக்க வேணாம் அப்படி இப்படின்னு எதுவும் சொல்லிடுச்சோ என்னவோ, அதனால தான் எதுவும் அவங்களும் ஃபோன் பண்ணலையே என்னவோ.
ஓ நான் கூட நினச்சேன் பிள்ளைய பார்க்கறதுக்கெல்லாம் வருவாங்களோ என்னவோன்னு.
அதுதான் எங்க அம்மா தான் என்ன சொல்லுதோ அதை தானே கேட்பாங்க. அதனால அவங்களாம் வரமாட்டாங்க. யார் வந்தா என்ன வராட்டி என்ன, வந்தா வரவில்லை வராட்டி செலவுல வை. நம்ம பிள்ளைக்கு இதா அவங்க அக்கம் பக்கத்துல உள்ளவங்கள வந்து வச்சு கொடுத்துட்டு போறாங்க, இது போதாதா?
இல்லைங்க, என்னதான் இருந்தாலும் அத்தைன்னு அவள் வந்து நின்னா இன்னும் கொஞ்சம் சந்தோஷமா இருந்திருக்கும்.
அவங்களாம் காசு பணம்னு எல்லாம் இப்ப வசதி ஆயிட்டாங்க. அதனால சொத்து சொகெல்லாம் வந்தோடனே நம்மள என்ன மதிக்கவா போறாங்க? நம்மளாம் இல்லாதப்பட்டவங்க அன்னடங்காச்சு. நம்ம பிள்ளைக்கு நம்ம போதும், யாரும் வரணுன்ற அவசியம் இல்லை விடு.
என்னங்க எடுத்தவங்க கவுத்தோன்னு பேசுறீங்க?
பின்ன எப்படி பேச சொல்ற? புள்ள பிறந்த அன்னைக்கு போன் போட்டு பேசினதுதான். அதுக்கப்புறம் இப்ப வரைக்கும் புள்ள பிறந்துச்சு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு ஏதாவது ஒண்ணு கேட்டாங்க இல்ல உனக்கு தான் உடம்பு எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு கேட்டாங்களா? ஆஹ் அவங்க அவங்கெல்லாம் சுயநலவாதிங்க. அதான் எங்க அம்மா சொல்லி இது பண்றது.
சரி விடுங்க, ஆஸ்பத்திரியில் இருக்கிறோம், அந்த பேச்சு வேண்டாம், விடுங்க விடுங்க.
இந்தா இந்தா புள்ள ஆரம்பிச்சுட்டா, பசி வந்துருச்சு போல இருக்கு. இந்தா பால் குடு பால் குடு, இந்தா குடி குடி குடி.
அம்மா என்னம்மா ஏமா புள்ள அழுவுது, என்னாச்சு என்னாச்சு? ஒன்றும் இல்லைம்மா, பசி வந்துருச்சு போல இருக்கு, நான் பார்த்துக்கிறேன் விடு. இந்தா இரு, இந்த துண்டை எடுத்துட்டு வரேன் இரு. சரி நீங்கள் போங்க, வெளியே போய் நில்லுங்க, அப்புறமேட்டுக்கு வருவீங்க போங்க.
ஆ ஆ சரி சரி.
Row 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 ஒன்னும் இல்லடி, ஒன்னும் இல்லடி, அம்மா பக்கத்துல தான் இருக்கேன். அழக்கூடாது அழக்கூடாது அழக்கூடாது. இந்தா அம்மையே துண்டு எடுத்துட்டு வந்துருவாங்க. இருங்கடி தங்கம். அவ்வளோதான் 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 அவ்வளோதான்.
அடி, இது என்னப்பா எனக்கு வந்து சோதனை. இந்த போலீஸ் வண்டி எங்கிட்டு போனாலும் விடாது போல இருக்கே. சந்து பொந்துக்குள்ள பூந்து போனா கூட வந்துருது. ஐயோ அம்மா, ஐயோ, வேகமா வந்து வண்டியில மோதிட்டேன் போல இருக்கே. ஐயா ஐயா எந்திரிங்கய்யா ஐயா. ஐயோ, போலீஸ் வண்டி வந்துருச்சே. அட கடவுளே, இப்பதான் வண்டியை ஓட்டிக்கிட்டு வந்து இடிச்சேன். அதுக்குள்ள இது போலீஸுக்கு தெரிஞ்சு போலீஸே வந்துருச்சு. ஐயோ, இப்போ நான் என்ன பண்ணுவேன், ஏது பண்ணுவேன்? சந்தோஷோட வண்டியை எடுத்துக்கிட்டு வந்து இப்படி பண்ணிட்டேனே. ஐயோ ஆண்டவா. ஏண்டா பொறுக்கி ராஸ்கல். ஐயோ சார், நான் வேற எதுவும் பண்ணல சார், தெரியாம தான் சார் பண்ணிட்டேன். ஏதோ ஒரு அவசரத்துல வண்டி ஓட்டிட்டேன் சார். மன்னிச்சிருங்க சார், மன்னிச்சிருங்க சார், மன்னிச்சிருங்க சார். அண்ணே முழிச்சு பாருண்ணே ஒரு நிமிஷம். பொறுக்கி ராஸ்கல், உன்னைய தாண்டா புடிக்கணும்னு வந்தா நீ எனக்கே டிமிக்கி கொடுத்துட்டு நண்டு மாதிரி இருந்துகிட்டு சந்தலையும் பொந்தலையும் பூந்து பூந்து ஓடுறியா? உன்ன மாதிரி எவ்வளோ பெரிய கேப் மாதிரி எல்லாம் என் சர்வீஸ்ல பாத்திருப்பேன். நீ எல்லாம் எனக்கு ஏமாத்திரண்டா, ஏமாத்திரம் உன்னைய. சந்தோஷ ஆறுமுகண்ணா மச்சான். ஏண்டா வேலை செய்யறவங்களுக்கு கூலி கொடுக்க முடியலனா உனக்கெல்லாம் எதுக்குடா மீச? உனக்கெல்லாம் எதுக்கு மீச? இப்பயே வலிச்சு விட்டுக்கிட்டு திரியுடா. நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு நம்பி உன்னையும் நம்பி குடும்பத்தெல்லாம் விட்டுப்புட்டு தங்கி இருந்து சாப்பிட கூட இல்லாம வேலை செஞ்சா அவங்களோட உழைப்ப உறிஞ்சிட்டு நீ காசு கொடுக்காம டிமிக்கி கொடுத்துட்டு இருக்கியா? டேய் பொறுக்கி பயலே, உன்ன மாதிரி ஆளுங்களை தான்டா இத்தனை நாளா தேடிக்கிட்டு இருந்தேன். நீ எல்லாம் என் கையில கெட்டச்ச அன்னைக்கே உன்னையெல்லாம் உரிச்சு உப்பு கண்டம் போட்டிருப்பேன். என்ன பண்றது, நீ யாரு என்னன்னு எவனும் இன்ன வரைக்கும் நீ காட்டுற பயத்துக்கு பயந்துகிட்டு அவங்க எல்லாம் பயந்துகிட்டு போய் மூளையில ஒதுங்கி கிடந்தாங்க. ஆனா பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்ற கதையா மொத்தமா சிக்கிட்டலடி மாப்பிள. உரிச்சு உப்பு கண்டம் போடாம விட்ட மாட்டேன்டா. இங்க என்ன நடக்குது சந்தோஷ்? என்னையா நடக்குதுங்க? இந்த சொல்றேன்பா சொல்றேன். என்னப்பா இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க? அங்க கந்து வெட்டி கண்ணா ஏதோ வீட்டு வாசல் நின்னுக்கிட்டு அமுதாக்காவை பேசக்கூடாத பேச்செல்லாம் பேசி அமுதாக்கா முழிப்பதுங்க நின்னுக்கிட்டு அங்க நம்ம வீட்டுல வந்து அடக்கலம் கொடுத்து வச்சுட்டு நான் தான் அங்க இங்க அலைஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேன் உங்களை காணலன்னு. ஆனா இப்படி ஒரு பிரச்சனை மாட்டிருக்கீங்கன்னா ஒரு நிமிஷத்துல போனை போட்டு சொல்லுவீங்கன்னா நான் அப்பயே வந்திருப்பேன்ல. போன இடத்தையும் சொல்லாம ஒண்ணுத்தையும் சொல்லாம இஷ்டத்துக்கு நீங்க பாட்டுக்கு தங்கள் வேலை தங்கள் வேலைன்னு சொல்லிட்டு போயிருக்கீங்க. இன்ன வரைக்கும் ரோடு ரோடா எங்க இருக்கீங்க எங்க இல்லாம இருக்கீங்கன்னு தெரியாம நான் ஊரு ஊரா நாய் பேய் மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு வரேன் தெரியுமா? அண்ணே அண்ணே அதெல்லாம் அப்புறமேட்டுக்கு பேசிக்கலாம். முதல்ல இந்த பிரச்சனையை முடிக்கட்டும். ஏண்டா உன்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் வீடு கட்டி சந்தோஷமா இருக்கணும்ன்றதுக்காக கஷ்டப்பட்டு தான் குடும்பத்தை காப்பாத்தணும், ஒருவேளை கஞ்சா இருந்தாலும் உழைச்சு குடிக்கணும்னு இந்த மாதிரி நேர்மையா இருக்கவங்க கிட்ட இருந்து நீ இந்த வேலை பாக்குறீனா அதுவும் கடனை வாங்கி உனக்காக பெயிண்ட் அடிச்சு கொடுத்தா காசை கொடுக்கறேன்னு ஏமாத்துறியா? சார், நான் பாட்டுக்கு அங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன் சார். இவன் பாட்டுக்கு வந்து எப்பா என் வீட்டுல பெயிண்ட் அடிக்கணும், இந்த மாதிரி பெயிண்ட் அடிச்சு முடிக்க உங்க கை காசை போட்டு நான் எப்படியாவது வீடு பெயிண்ட் வேலை முடிச்ச உடனே கையில காசை கொடுத்துருவேன், அறுபதாயிரம் ரூபாய் பெரிய வீடு அப்படி இப்படின்னு சொன்னா சார். அதனாலதான் சரின்னு நான் பெயிண்ட் கடைக்காரன்ட்டு பேசி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு பெயிண்ட் வாங்கி அடிச்சு சரி இருபதாயிரம் ரூபாய் சேர்த்து கொடுத்தா இந்த பையனும் நானும் பாதி பாதி வச்சு போவேன்னு சொல்லி தான் சார் வந்தேன். ஆனா இந்த படுபாவி சண்டால பையன் இப்படி ஏமாத்துவான்னு நினைச்சு கூட பார்க்கல சார். போதாத வரைக்கும் காசுன்னு கேட்டாலே அந்த பேச்சு பேசுறான் சார். அது மட்டும் இல்ல சார், ஒவ்வொரு தடவையும் நான் அதை செக் பண்ணுவேன் இதை செக் பண்ணுவேன்னு இவன் வீட்டு கக்கூஸ் எல்லாம் போட அள்ளி கழுவணும் சார். வயித்தெரிச்சலா இருக்கு சார். அது மட்டும் இல்லாம காசு கொடுக்கறேன்னு இந்த தென்னை மரம் இந்த இங்கதான் இங்க வந்து காசு கொடுக்கறேன்னு சொல்லி அறுபதாயிரம் ரூபாய்க்கு பத்தாயிரத்து கொடுத்துப்புட்டு எங்க மீதி காசுனதுக்கு நாயை வந்து கடிக்க விட்டான் சார். நாங்க தப்பிச்சோம் பொழைச்சோன்னு ஓட முடியாம ஓடி இந்த அண்ணன் கீழே விழுந்தது நாய்ங்க கடிக்க வந்து அந்த நேரத்துல கம்பு இருந்ததுனால பிரச்சனை இல்லை, இல்லைன்னா எங்க ரெண்டு பத்தி கொதறி தள்ளிட்டு போயிருக்கும் சார். இந்நேரத்துக்கு நாங்க ரெண்டு பேரும் உசுரோட இருப்போமான்னு கூட தெரியல. ஐயோ ஆண்டவா, உங்களை மாதிரி கொட்ட கொட்ட குனியாம இருந்து இந்த மாதிரி நிமிந்து திருப்பி அடிச்சாதான் இவனுங்கள மாதிரி ஆளுங்களுக்கு புத்தின்றது வரும். ஏண்டா அடுத்தவனோட கெடுக்கணும்னு இவ்வளோ கேவலமா யோசிக்கிறியே, நீயும் ஒரு மனுஷன் தானே? சொல்லுடா, நீயும் ஒரு மனுஷன் தானே? நீ ஒரு இடத்துல வேலைக்கு போய் அங்க ஓ உழைப்ப உறிஞ்சி அவன் உனக்கு காசை கொடுக்காம இருந்தா உன் குடும்பத்தை எப்படி காப்பாத்தணும் என்ன பண்ணணும்னு தெரியாம எம்பிட்டு கஷ்டப்படுவ. அதே இதை தாண்டா நீ அடுத்தவங்களுக்கு பண்ணிக்கிட்டு இருக்க. தனக்கு வந்த ரத்தம் அடுத்தவனுக்கு வந்த தக்காளி சட்னின்ற நினப்புன்றதுனால தாண்டா உங்களை மாதிரி ஆளுங்க இவ்வளவு கேவலமா கீழ்த்தரமா போய்கிட்டு இருக்கீங்க. நானாலும் சொல்றேன்டா, ஆனா நீ என் கையில சிக்கிட்ட. இங்க இருக்கிற அடியெல்லாம் கம்மி. உங்க உள்ள கூட்டிட்டு போய் உன்னை உரிச்சு வீடு கட்டி தானே வச்சிருக்க. அந்த வீட்டுல நீ வாழ முடியாத அளவுக்கு காலம் முழுக்க ஜெயிலே கழுத்திங்க வைக்கிறேன் சார். நான் ஆசைப்பட்டு கட்டின வீடு சார், அப்படிலாம் எதுவும் பண்ணிடாதீங்க சார். நான் ஏதோ ஒண்ணு பண்ணி காசு கொடுத்துறேன் சார். ஏதோ ஒண்ணு பண்ணி காசு கொடுப்பியா? அப்பயும் ஏதாவது கேப் மாதிரி தரா முள்ள மாதிரி தானே தானடா பண்ணுவ. நீ யார் யார்கிட்ட எவ்வளவு எவ்வளவு ஏமாத்தி இருக்கன்னு மொத்த டீட்டெயிலையும் விசாரிக்க சொல்லிட்டேன். அத்தனை கொத்தனாரும் வந்துருவாங்க. மொத்த பேர்கிட்ட டீட்டெயில வாங்கி மொத்த உசுரையும் கையோட உருவி எடுக்கிறேன்டா. வாடா உள்ள. சார் சார் நான் புள்ள குட்டிக்காரன் சார், விட்டுருங்க சார் விட்டுருங்க சார். ஏதோ ஆசையில பண்ணிட்டேன் சார், தெரியாம பண்ணிட்டேன் சார், தெரியாம பண்ணிட்டேன் சார், தெரியாம பண்ணிட்டேன், தெரியாம பண்ணிட்டேன். நீ தெரியாம பண்ணலாம், ஆனா நான் எல்லாத்தையும் தெரிஞ்சுதான்டா பண்ணுவேன். உன்னை உள்ள கொண்டு போய் உரிச்சு உப்பு மிளகா தடவி வெயில காய வச்சு வடகமாக்குறேன். வாடா பொறுக்கி பாயல. ஐயோ என்ன விட்டுருங்க விட்டுருங்க, என்ன காப்பாத்துங்க என்ன காப்பாத்துங்க. நாயை விட்டு துரத்தும் போது நாங்களும் காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு தாண்டா கத்தணும். ஆனா ஒரு நிமிஷம் கூட உன் காதுல எங்களோட குரல் கேட்கல. ஆனா இப்போ நீ காப்பாத்துன்னு சொல்லி காப்பாத்துறதுக்கு உன் நாய்ங்க வரும். போடா.
அண்ணே, நான் இதை எங்கிட்ட கடிச்சு பிடிச்சானே? இல்லப்பா சாமி, அதெல்லாம் கடவுள் புண்ணியத்துல எதுவும் ஆகல. சந்தோஷ் எப்படா இருக்க? எதுவும் காயம் எதுவும் எதுவும் ஆயிடுச்சா? நாய்க்கு எதுவும் கடிச்சிருச்சாடா? அடிச்சு கடிச்சு போட்டாடா? இல்ல சாமி, அதெல்லாம் ஒண்ணும் நடக்கல. டேய், உன்னை காணலன்னு கொஞ்ச நேரத்துல எனக்கு உசுரே இல்லடா. எங்கேயாவது போய் உன்னை எப்படியாவது காப்பாத்தி தான் வீட்டுக்கு கூட்டிட்டு போனது. அம்பிட்டு வைராக்கியத்தோட வந்திருந்தா உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு போன உசுரே திரும்ப வந்துச்சு.
இல்லை மச்சான், இதுக்கு முன்னாடி கூட என்ன நம்பி யார் இருக்கா? எனக்கு ஏதாவது ஒன்று ஆனாலும் அது பிரச்சனை கிடையாது. நம்ம தங்கச்சிங்களை பார்க்கறதுக்கு நீ இருக்க, பெரியப்பா இருக்காருன்ட்டு இருந்தேன். ஆனால் இப்போ அப்படி இல்லையேடா. எனக்காக ஒருத்தி இருக்கா, இதுலேயும் வேற வயிற்றுல குழந்தையோட இருக்கா. இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி நானும் அம்மாஞ்சியே இருந்தேன்னா என்ன பண்ணுறது? அதான் ஒரு தைரியத்தை வள வச்சுக்கிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டோம். அதுவும் இல்லாமல் நாங்கள் அங்கே போகிறதுக்கு காரணமே எனக்கு கல்யாணம் ஆகணும்னு சொல்லி மோதிரமெல்லாம் கொடுத்தாங்களே அந்த அம்மா தான். அந்த பாட்டியம்மா இல்லைன்னா இன்னைக்கு நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே இல்லைடா.
சரி சரி, மத்ததெல்லாம் அப்புறமேட்டுக்கு பேசிக்கலாம். முதல்ல வாங்க, நம்ம ஊர் பக்கம் போவோம்.
ஏம்பா, அந்த கண்ணா இதை ரொம்ப அதிகமாக பேசிட்டானா அமுதாவ?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே. நீங்க கடனை வாங்குறதா இருந்தாலும் அக்கா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு வாங்கணும். பொண்டாட்டிக்கு தெரியாம நம்ம எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் அது தப்பா தான் போய் முடியும். அவங்களுக்கு தெரியாம எந்த ஒரு விஷயம் பண்றதா இருந்தாலுமே அது நம்மளை பாதிக்கிறதை விட முக்காவாசி அவங்கள தான் பாதிக்கும். செஞ்சு இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வேலையில போய் மாட்டிக்காதீங்கண்ணே.
இல்லையா சாமி, நான் வேணும்னு வந்து மாட்டிக்குவேனா? என் பொண்டாட்டி பிள்ளையும் என்னைய நம்பி தான் இருக்காங்க. அவங்கள ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும். பையனும் நிறைய என்னென்னமோ கிளாஸுக்கெல்லாம் போகணும்னு ஆசைப்பட்டான். சரி, நம்ம இங்கே கூலி வேலை பார்த்து அதுங்களை எங்கே போய் நம்ம அந்த மாதிரி பாடங்கள்லாம் படிக்க வச்சு அதுங்களை அந்த பள்ளி கிளாஸுக்கெல்லாம் அனுப்ப முடியும்? இந்த மாதிரி ஏதாவது கான்ட்ராக்ட் கீன்ட்ராக்ட் பிடிச்சி பண்ணோம்னா நம்ம கையிலேயும் பத்தஞ்சு வந்துச்சுன்னா பிள்ளைய நம்மளும் பெரிய ஆளாக படிக்க வச்சு அவனும் ஒரு பெரிய உத்தியோகத்துக்கு அனுப்பணும்னு ஆசைப்பட்டேன். என் பொண்டாட்டியையும் நல்லா நகை நட்டு போட்டு நல்லா நாலு பேர் முன்னாடி அவங்கள தலை நிமிர்ந்து நடக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்காக தான் சொல்லாம இந்த இதை பண்ணினேன். நான் தப்பு பண்ணியிருந்தேன் நான் கூட பிரச்சனை இல்லைப்பா. ஆனா தப்பே பண்ணாம கடனை உடனே வாங்கி அதை உழைச்சு முன்னேறணும்னு நினைச்சேன். அதுதான் பெரிய தப்பா போச்சு.
அண்ணே, நீங்க பண்ணுனது தப்பு கிடையாதுண்ணே. ஆனா ஒரு விஷயத்துல நம்ம பண்றதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு நூறு தடவை யோசிக்கணும். அவங்க யாரு, எப்படியாப்பட்டவங்க, நாலு பக்கமும் கேட்டு விசாரிக்கணும். விசாரிக்காம நம்ம எடுக்கிற எந்த முடிவா இருந்தாலும் அது தப்பா தான் போய் முடியும்.
புரிஞ்சுக்கிட்டேன் சாமி, நான் நல்லா தெளிவா புரிஞ்சுக்கிட்டேன். வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைச்சு இத்தனை வருஷம் வாழ்ந்தேன். ஆனா அது கல்லாவும் இருக்கும்னு இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவன் நாயை விட்டு துரத்த விடும்போது உயிரே இல்லை தெரியுமா? இதுக்கப்புறம் என் பொண்டாட்டியும் பிள்ளையும் இனி நான் பார்க்கவே மாட்டேன்னு அவன்ட்டு வேதனையோட ஓடுனையா. சந்தோஷப்பட்டு இல்லைன்னா இதுக்கு நான் என்ன ஆயிருப்பேன்னு கூட தெரியல.
இப்பயும் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே. வாங்கண்ணே, நம்ம ஊருக்கு போவோம். இனி எதை பத்தி யோசிக்க வேண்டாம். இவனை பிடிச்சி ஜெயில போட்டாங்களே, இனி அடுத்து ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம்.
இவன் எங்களை மட்டும் இல்லப்பா, எங்களை மாதிரி ஏமாளி மாதிரி இருக்க எத்தனையோ பேத்த ஏமாத்தி இருக்கான். நாங்க அங்க இருக்கும்போதே ஒரு ஆள் காசு கேட்டு வந்தான், அவனையே அடிச்சு துரத்துனான். அதெல்லாம் பார்த்தோன்னே எங்களுக்கு ரெண்டு பேத்துக்கும் உயிரே இல்லை. சரி, அவங்கள அப்படி பண்றானே, நம்ம கிட்ட அப்படி பண்ண மாட்டான். ஏன்னா அவங்களுக்குலாம் வெறும் உடல் உழைப்பு தான். ஆனா நம்ம காசு போட்டிருக்கோமே, அதனால காசை கொடுத்துருவான் அப்படின்னு நினைச்சேன். கடைசியில படுபாவி பத்தாயிரம் எட்டு நீட்டினான்ப்பா.
அதுதான் ஐயா எனக்கு உயிரே போச்சு. நான் அந்த கந்து வட்டி கண்ணாயுதத்துக்கு நான் என்ன பதில் சொல்ல போறேன்னு தெரியல. காசு தருவானா என்னன்னு புரியல இவன்.
அதெல்லாம் கொடுத்துருவானே. போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்கல்ல, அங்க வச்சு உரிக்கிற உரியில உங்களை மாதிரி ஏமாத்தின எல்லாரும் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக்கா அவன் காசை கொடுத்துதான் ஆகணும். அவன் வீடை கட்டி அடகு வச்சாலும் சரி, அதை பூகம்பமா வெடிக்க வச்சாலும் சரி, நமக்கு உண்டான பணம் நமக்கு வந்தே தீருனே. கஷ்டப்பட்டு உழைச்ச பணம் என்னைக்கு நம்ம கையை விட்டு போகாது. எப்படியா இருந்தாலும் நம்மள வந்தே சேரும். வாங்கனே போவோம்.